Niraikalasam நேயர்களுக்கு வணக்கம். திருப்பாவை பாடல் இருபத்தி ஒன்பது ஆட்செய்வோம் எனல். சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்துன் பொற்றாமரையடி போற்றும் பொருள் கேளாய். பெற்றம் மேய்த்துண்ணும் குலத்தில் பிறந்தினி கொற்றேவல் எங்களை கொல்லாமற் போகாது இற்றை பறைகொள்வான் அன்றுகான் கோவிந்தா எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உன் தன்னோடு உற்றோமே யாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்றை நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, விடியற் காலையில் உன்னை வழிபட்டு உன் பொன் போன்ற தாமரை பாதங்களை வணங்க வந்திருக்கின்றோம். அதற்கான காரணத்தை கேட்பாயாக. பசுக்களை மேய்த்து பிழைக்கும் ஆயர் குலத்தில் நீ பிறந்தாய். எங்களுடைய இந்த சிறு விரதத்தை கண்டு கொள்ளாமல் போகாதே. இன்று நீ தரும் சிறு பறையை பெறுவதற்கு மட்டுமல்ல, எங்கள் தலைவனே, என்றைக்கும் தொடர்ந்து வரும் பிறவிகளிலும் நீ எங்கள் குலத்தில் பிறக்க வேண்டும். எங்களை உன் உறவினர்களாக ஏற்க வேண்டும். உமக்கு மட்டுமே பணிகள் செய்யும் புண்ணியத்தை எங்களுக்கு தர வேண்டும். இது தவிர ஏனைய எம் ஆசைகள் யாவற்றையும் நீயே அகற்றிவிடு இறைவா என்று கேட்கின்றனர். திருப்பாவை பாடல் இருபத்தி ஒன்பது ஆட்செய்வோம் எனல் பாடலை பார்த்தோம். நாளைக்கு அடுத்த பாடலை பார்க்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. இதுவரைக்கும் வீடியோ பார்த்த Niraikalasam நேயர்களுக்கு நன்றி.